சூடானில் திடீர் கலவரம், நாற்பத்தி ஏழு பேர் படுகொலை. நான் ஏலியன் தான், நிகழ்ச்சி தொகுப்பாளரின் கேள்விக்கு கிண்டலாக பதிலளித்த எலான் மஸ்க். கார்கிவ் நகரில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் இருவர் உயிரிழப்பு, முப்பத்தி மூன்று பேர் படுகாயம். பப்புவா நியூகினியாவில் நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை அறுநூத்தி எழுபதாக உயர்வு. இஸ்ரேல் ராணுவ வீரர்களை சிறைபிடித்ததாக hamas தகவல். பயணிகளை சித்திரவதை செய்து பேருந்துக்கு தீ வைத்த பயங்கரவாதிகள், பாகிஸ்தானில் பரபரப்பு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் பத்தொன்பதாவது மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த கேரள இளம்பெண். காசா தாக்குதலை நிறுத்துமாறு கனடா இஸ்ரேலிடம் கோரிக்கை. அமெரிக்காவில் கருக்கலைப்பு மாத்திரைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள அதிரடி நடவடிக்கை. பயணிகளை சித்திரவதை செய்து பேருந்துக்கு தீ வைத்த பயங்கரவாதிகள், பாகிஸ்தானில் பரபரப்பு. பாகிஸ்தானில் தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் வைத்து பேருந்து ஒன்றை வழிமறித்து அதில் பயணித்த பயணிகளை சித்திரவதை செய்து பேருந்துக்கு தீ வைத்து எரித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் திரான்சிண்டாவிலிருந்து தேரா இஸ்மாயில் கானுக்கு செல்லும் பேருந்தை தரபன் தெஹ்சில் என்ற இடத்தில் தடுத்து நிறுத்தி டிடிபி பயங்கரவாதிகள் பயணிகளை வலுக்கட்டாயமாக இறக்கி அரசாங்கத்துக்கு ஆதரவாக உள்ளதாக கூறி சித்திரவதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பேருந்தை தீ வைத்து எரித்து சாம்பலாக்கிய பின்னர் அங்கிருந்து தப்பியோடியதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பட்டப்பகலில் நடந்த இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவுகின்றது. கைபர் பக்துன்க்வா மாகாணத்தின் தெற்கு மாவட்டங்களில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்குலைந்து கொந்தளிப்பான சூழல் நிலவுவதால் பயங்கரவாதிகளின் ஆதிக்கம் அப்பகுதியில் அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் பத்தொன்பதாவது மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த கேரள இளம்பெண். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தனது கணவருடன் வாழ்ந்து வந்த கேரள இளம்பெண் அடுக்குமாடி குடியிருப்பில் பத்தொன்பதாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான சனிபா பாபு, இவரது கணவர் சனோஜ் பசீர் கோயா மற்றும் இரண்டு மகள்களுடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள புஜைரா பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் சனிஃபா பாபு அடுக்குமாடி குடியிருப்பில் பத்தொன்பதாவது மாடியிலிருந்து கீழே விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்ற சனிஃபா பாபுவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். அவர் பத்தொன்பதாவது மாடியிலிருந்து தவறி விழுந்து விட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் போலீசாருக்கு அதில் சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அது தொடர்பாக போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தியுள்ளனர். மேலும் சனிஃபா பாபுவின் கணவர் சனோஜ் பசீர் கோயாவை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணை முடிவில்தான் சனிஃபா பாபு சாவுக்கான உண்மையான காரணம் தெரியவரும் என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது.
காசா தாக்குதலை நிறுத்துமாறு கனடா இஸ்ரேலிடம் கோரிக்கை. சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பினை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய தென்காசா பிராந்தியத்தின் ரஃபாவில் இஸ்ரேல் படையினர் முன்னெடுத்து வரும் தாக்குதல்களை உடன் நிறுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். hamas போராளிகள் பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டுமெனவும் காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தொடர்பில் அவர் இவ்வாறு தனது கருத்தை வெளியிட்டுள்ளார். சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவின் பிரகாரம் சர்வதேச சட்டங்களுக்கு அமைய அனைவரும் செயல்பட வேண்டும் எனவும் கனேடிய பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். பப்புவா நியூகினியா நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை அறுநூத்தி எழுபதாக உயர்வு. பசிபிக் பெருங்கடலின் தென்மேற்கு பகுதியில் ஆஸ்திரேலியாவுக்கு அருகே தீவு நாடு பப்புவா நியூகினியா. அங்கு நேற்று முன்தினம் கனமழை பெய்தது. இதனால் அங்குள்ள எங்கா மாகாணத்தின் காகோலாம் கிராமத்தில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டு பல வீடுகள் சேதமடைந்தன. அதிகாலை மூன்று மணியளவில் நிலச்சரிவு ஏற்பட்டதால் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பலர் மண்ணில் புதையுண்டனர். இதையடுத்து அங்கு விரைந்த பேரிடர் மீட்பு பணியினர் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். முதற்கட்ட தகவலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியாகி இருந்தனர். அதிகாலை நேரத்தில் ஏற்பட்டதால் பாறைகளும் மரங்களும் குடியிருப்புகள் மீது விழுந்தன. இதனால் தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் அதில் சிக்கிக் கொண்டனர். ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஐநா அதிகாரி ஒருவர் குறிப்பிடுகையில், நிலச்சரிவில் நூற்றி ஐம்பது வீடுகள் மண்ணில் புதைந்து தரைமட்டமானது. பலியானோரின் எண்ணிக்கை அறுநூத்தி எழுபதை கடந்துள்ளது என தெரிவித்தவர், இந்த பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். நிலச்சரிவு ஏற்பட்டு அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் புதையுண்டது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ராணுவ வீரர்களை சிறைபிடித்ததாக hamas தகவல். பலஸ்தீனத்தின் காசா முனையில் hamas அமைப்பினர் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் படுகொலை செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவ வீரர்களை சிறைபிடித்துள்ளதாக hamas அமைப்பினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். இதுகுறித்து அல் கசாம் படைப்பிரிவின் hamas அமைப்பு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா கூறும்பொழுது, வடக்கு காசாவில் ஜபாலியாவில் நடந்த சண்டையின் போது சுரங்க பாதைக்குள் பதுங்கியிருந்த இஸ்ரேல் ராணுவ வீரர்களை இழுத்து வந்தனர். அதில் சில இஸ்ரேல் வீரர்கள் உயிரிழந்தனர், பலரை சிறைப்பிடித்துள்ளனர், அவர்கள் காயமடைந்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். ஒரு சுரங்க பாதையில் ரத்தம் தேய்ந்த ஒரு நபர் தரையில் இழுத்துச் செல்லப்படும் வீடியோ, கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி புகைப்படங்களை hamas அமைப்பினர் வெளியிட்டிருக்கின்றனர். ஒரு ராணுவ வீரர் கூட கடத்தப்பட்ட சம்பவம் எதுவும் நடக்கவில்லை என்று தெரிவித்துள்ளது. இதற்கிடையே hamas அதிகாரி ஒசாமா ஹம்டன் கூறும்பொழுது, இஸ்ரேலுடனான புதிய பேச்சுவார்த்தைகள் தேவையில்லை. இதுபோன்ற பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேல் ராணுவத்துக்கு காசாவில் ஆக்கிரமிப்பை தொடர அதிக அவகாசம் தருவதாக இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். hamas அமைப்பினரிடம் பிணைக்கைதிகளாக உள்ள இஸ்ரேலியர்களை மீட்டுக்கொண்டு வரக்கோரி இஸ்ரேலில் தொடர் போராட்டம் நடந்து வருகிறது. இதற்கிடையே தலைநகர் டெல் அவிவில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு பதவி விலக வேண்டும், புதிய தேர்தலை நடத்த வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதில் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டு மோதல் வெடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் கருக்கலைப்பு மாத்திரைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள அதிரடி நடவடிக்கை. அமெரிக்காவில் கருக்கலைப்பை தூண்டும் மைபெப்ரிஸ்டோன் மற்றும் மிசோப்ரோஸ்டால் ஆகிய மாத்திரைகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாத்திரைகளால் கர்ப்பிணிகளுக்கு பல்வேறு உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட்டதால் இவ்வாறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மாத்திரைக்கு கட்டுப்பாடு விதிப்பது தொடர்பான மசோதா லூசியானா மாகாண சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதா வெற்றிகரமாக நிறைவேறியதை அடுத்து கவர்னர் ஜெப் லாண்ட்ரி அதற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். இதன் மூலம் இந்த இரு மாத்திரைகளும் ஆபத்தான பொருட்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. எனவே மருத்துவர்களின் பரிந்துரை கடிதமின்றி இந்த மாத்திரை வழங்குபவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். நான் ஏலியன் தான் நிகழ்ச்சி தொகுப்பாளரின் கேள்விக்கு கிண்டலாக பதிலளித்த எலான் மஸ்க். ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா நிறுவனங்களின் தலைவர் எலான் மஸ்க் பாரிஸில் நடைபெற்ற விவா தொழில்நுட்ப நிகழ்ச்சியில் உரையாற்றியுள்ளார். அப்போது அவரது தோற்றம் வேற்றுக்கிரக வாசி போன்று இருப்பதாக சமூக வலைதளங்களில் பரவும் வதந்திகள் குறித்து நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு சிரித்துக்கொண்டு கிண்டலாக பதிலளித்த எலான் மஸ்க், நான் ஒரு வேற்றுக்கிரகவாசிதான், இதை சொல்லிக்கொண்டே வருகிறேன், ஆனால் யாரும் என்னை நம்பவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். பூமியில் வேற்றுக்கிரக வாசிகள் பற்றி நடக்கும் விவாதம் குறித்து பேசியவர், ஏலியன்கள் பூமியில் இருப்பதாக நினைக்கின்றீர்களா என்று மக்கள் என்னிடம் அடிக்கடி கேட்கிறார்கள். இதுவரை வேற்றுக்கிரக வாசிகள் இருப்பதற்கான எந்த ஆதாரத்தையும் நான் பார்க்கவில்லை. ஆதாரம் கிடைத்தால் அதை எக்ஸ் தளத்தில் வெளியிடுவேன் என்று குறிப்பிட்டுள்ளார். செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் வாழ்வதற்கான தனது நிறுவனத்தின் ஆய்வு மற்றும் தேடல் குறித்தும் எலான் மஸ்க் பேசியிருக்கின்றார். மனிதர்கள் பல கிரகங்களில் வாழ வேண்டும் என்பதே ஸ்பேஸ் எக்ஸின் நீண்டகால இலக்காகும். நாம் ஒரு நிலையான பல கிரக நாகரிகமாக மாற வேண்டும். அவ்வாறு செய்வது சாத்தியமாகும் போது பூமியின் வரலாற்றில் இதுவே முதல் முறையாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். சூடானில் திடீர் கலவரம், நாற்பத்தி ஏழு பேர் படுகொலை. சூடானில் எல்பாசர் பகுதியில் திடீரென நடத்தப்பட்ட தாக்குதலில் சிக்கி பொதுமக்களில் முப்பது பேர் மற்றும் வீரர்களில் பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். சூடான் நாட்டில் அதிகாரங்களை கைப்பற்றும் நோக்கில் இராணுவ மற்றும் துணை இராணுவ படைகளுக்கு இடையே கடந்த ஆண்டு ஏப்ரல் மத்தியில் மோதல் வெடித்தது. துணை இராணுவ படைகளை இராணுவத்துடன் இணைப்பது தொடர்பான இந்த மோதலில் துணை இராணுவ தளபதி முகமது ஹம்தான் தகலோ மற்றும் இராணுவ தளபதி அப்தல் ஃபதா அல் ஃபர்ஹான் இடையே சுமூக முடிவு எட்டப்படவில்லை. இதன் தொடர்ச்சியாக அந்த நாட்டின் இராணுவ மற்றும் துணை இராணுவ படைகளுக்கு இடையே மோதல் வெடித்திருந்தது. அதிரடி ஆதரவு படைகள் என அழைக்கப்படும் துணை இராணுவத்தின் படைத்தளங்களை குறிவைத்து இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தினர். இந்த இராணுவ மோதலில் சிக்கி ஐநா பணியாளர்களும் உயிரிழந்தனர்.
சர்வதேச சட்டங்களை மீறி நடந்த இந்த வன்முறை தாக்குதலில் சூடானின் பள்ளி, மருத்துவமனை உள்ளிட்டவையும் சூறையாடப்பட்டன. இந்த மோதல்களுக்கு America, China, Russia, Egypt, Saudi Arabia, ஐநா அமைப்புகள், ஐரோப்பிய கூட்டமைப்பு மற்றும் ஆப்பிரிக்கா கூட்டமைப்பு ஆகியவை கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் எல்பாசர் பகுதியில் திடீரென தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் பொதுமக்களில் முப்பது பேர் மற்றும் வீரர்களில் பதினேழு பேர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். சூடானில் கடந்த ஆண்டு மோதல் வெடித்ததும் முதலில் தலைநகர் கார்டோமில் தொடங்கி பின்பு டார்பர் நகருக்கு பரவியது. இரண்டாயிரம் ஆண்டில் நடந்த பழைய பகையானது மீண்டும் வன்முறையாக உருவெடுத்து இனக்குழுக்களுக்கு இடையே மோதலாக மாறியிருந்தது. சூடானின் மேற்கத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து முக்கிய நகரங்களையும் இராணுவ படைகள் கைப்பற்றி கட்டுக்குள் கொண்டு வந்தன. இந்த மோதலால் பல்லாயிரக்கணக்கானோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். தொன்னூறு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்றனர். பெரிய அளவில் கொள்ளை சம்பவங்களும் நடைபெற்று வருகின்றன. பொதுமக்களில் ஆயிரக்கணக்கானோர் போரால் பாதிக்கப்பட்டு சிக்கியிருக்கின்றனர். இதன் தொடர்ச்சியாக பஞ்சம் மற்றும் பெரிய அளவில் மனிதாபிமான நெருக்கடி சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் நடந்துள்ள திடீர் தாக்குதலில் சிக்கி நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். நகரை அழித்துவிடும் நோக்கில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது என அந்த நாட்டின் நடுநிலை வகித்த அரசியல்வாதியான மின்னி மின்னாவி குறிப்பிட்டுள்ளார். எனினும் கடந்த ஆண்டு நவம்பரில் போரில் இணையும் முடிவை அவர் வெளியிட்டிருந்தார். அவருடன் ஜிப்ரில் இப்ராஹிம் என்பவரும் போரில் ஈடுபடும் முடிவை வெளியிட்டிருக்கின்றார். கார்கிவ் நகரில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் இருவர் உயிரிழப்பு, முப்பத்தி மூன்று பேர் படுகாயம். கிழக்கு உக்ரைனின் கார்கிவ் நகரிலுள்ள ஹார்ட்வேர்ட் சூப்பர் ஸ்டோரின் மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்ததாகவும் கீவ் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் மீதான இந்த வெளிப்படையான பகல் தாக்குதலுக்கு உக்ரைன் அதிபர் வொலாடிமிர் செலன்ஸ்கி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் வொலாடிமிர் செலன்ஸ்கி தனது எக்ஸ் வலைதளத்தில் கார்கிவ் மீதான இன்றைய ரஷ்ய தாக்குதல்கள் பைத்தியகாரத்தனத்திற்கு மற்றொரு உதாரணமாகும். அதை விவரிக்க வேறு வழியில்லை. புதின் போன்ற பைத்தியக்காரர்களால் மட்டுமே இதுபோன்ற கொடூரமான வழிகளில் மக்களை கொல்லவும் பயமுறுத்தவும் முடியும். உக்ரைனுக்கு போதுமான வான் பாதுகாப்பு தேவை என்றும் நமது மக்களின் உயிர்களை திறம்பட பாதுகாப்பதற்கு உண்மையான தீர்மானம் தேவை என்றும் ரஷ்ய பயங்கரவாதிகள் நமது எல்லையை கூட நெருங்க முடியாது என்றும் உலக தலைவர்களிடம் கூறும்போது இதுபோன்ற பயங்கரவாத தாக்குதல்களை எப்படி அனுமதிக்க கூடாது என்பது பற்றி நாங்கள் பேசுகின்றோம். உக்ரைனுக்கு ஆதரவாக ஒவ்வொரு முடிவும் உயிர்களை பாதுகாப்பது மற்றும் காப்பாற்றுவது என்பதை உண்மையாக கேட்டு புரிந்து கொண்ட அனைத்து தலைவர்களுக்கும் நான் நன்றி கூறுகின்றேன். நிச்சயமாக எங்களிடம் போதுமான நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் விமான போக்குவரத்து இருந்தால் ரஷ்ய விமான கடற்படை அவர்களின் கருங்கடல் கடற்படை தோற்கடிக்கப்படுவதைப் போலவே தோற்கடிக்கப்படும். ரஷ்ய பயங்கரவாதம் வெறுமனே சாத்தியமற்றது. ரஷ்ய போர் விமானங்கள், ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவது உண்மையான அமைதி காக்கும் பணியாகும் என்று அவர் பதிவிட்டுள்ளார். முன்னதாக கடந்த மே பத்தாம் தேதியன்று முப்பதாயிரம் ராணுவ வீரர்களுடன் ரஷ்யா கார்கிவ் பகுதியில் தரைவழி தாக்குதலை நடத்தியிருந்த நிலையில் தற்போது இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது.